சரி, அப்படி உங்களுக்கு நான் அப்படி சொன்னது பிள்ளையா விளங்கி கொண்டு அதை மன்னிச்சு கொள்ளுங்க. மக்களுக்கு வர நாங்க தடுக்க போறது இல்லை. நான் ஒரு தவிசாளர் ரீதியில வந்திருக்கேன், அவ்வளவுதான். இல்லைன்னு சொன்னா போகணும்னு சொன்னாங்க, போறேன் நான், பிரச்சனை இல்லை. நீங்க போகணும்னு சொல்லுங்க, போறேன் நான். நான் இதுல சண்டை பிடிக்க வரையில உங்களோட சண்டை பிடிக்க வரையில நான் சொல்றேன்.
நான் நாங்களும் சண்டை பிடிக்கல, நாங்களும் சண்டை பிடிக்கல.
நான் திருப்பி சொல்றேன், நான் பாருங்க, நான் ஒரு தவிசாளர்
நான் ஒன்று சொல்றேன், நீங்க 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 செய்யற நீங்க செய்யற ஒரு திட்டத்தை நான் உங்க செய்யறேன்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா?
அப்படி சொல்ல நான் சொல்ல அதான்
உங்களுக்கு கோபம் வருமா வராதா?
இல்ல இல்ல, இது நான் அண்ணாட தனிப்பட்ட முறையில எத்தனையோ தடவை
ஓகே ஓகே, இல்ல
சரி சரி
சரிதானே?
சரியா?
சரி சரி, உங்களோட உங்களோட தான் உங்களோட தான். நான் வந்திருக்க ஒரு தவிசாளர் ரீதியில உங்களுக்கு ஏதாவது குழப்பமோ அல்லது மனசாங்கம் இருக்குமென்னு சொல்லுங்க, நான் போறேன்.
ரைட். கோபி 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 அங்க போட்டோ எடுத்தனியா?
இல்ல எனக்கு அதுல பிரச்சனை இல்லை, எனக்கு அதுல பிரச்சனை இல்லை. சரிதானே?
அங்க நானூற்றி ஏழு.
நான் போறேன்.
அப்ப யார் எடுத்தது? யார் எடுத்தது?
நாங்க அழைக்கல உங்களை, நாங்க அழைக்கல.
நீங்க எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை.
அதான் நாங்க அழைக்கல. இது எங்கட புறப்படிக்கு நாங்க உங்களை அழைக்கல, சரியா?
சரி, நான் ஒரு கேட்குறேன்.
இது நாங்க தவிசாளருக்கு அழைப்பு கொடுக்கல. அது நீங்க பொய்யா விளங்கி வந்திருக்கிறீங்க போல இருக்கு. ஏது நாங்க போட போற ரோட்டுக்கு நீங்க வந்து உரிமை ஓடுறாங்க நீங்களே. ஆ ரைட், போயிட்டு வாங்க. நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க,
சத்தம் போடாத, இங்கே வா, இங்கே வா, சத்தம் போடாத, இங்கே வா, சத்தம் போடாத, இங்கே வா, சத்தம் போடாதடா.
போயிட்டு வாங்க.
ஓ, இங்கே அந்த நானூற்றி.